ஸ்ரீமதே ராமானுஜாய. கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணெய் உண்டவாயன் என் உள்ளம் கவர்ந்தானை அண்டர்கோன் அணியரங்கன் என் அமுதினை கண்ட கண்கள் மத்தொன்னினை காணாவே. அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். நான் மதுரையிலேருந்து ஜோதிடர் சுந்தரராஜன் பேசுகிறேங்க. இன்னைக்கு இந்த பதிவில் செவ்வாய் தரும் யோகம் இந்த தலைப்பில் சில விஷயத்தை வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதாவது செவ்வாய் சம்பந்தமான சில விஷயத்தை நம்ம ஜாதக ரீதியாக ஜோதிட ரீதியாக சில விஷயத்தை நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ என்ன அப்படின்னாங்க, மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா நவ கிரகங்கள் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு வீடுகள் இருக்குது. இதனுடைய ஒரு காம்பினேஷன் தான் அந்த ஈவெண்ட்டாக இருக்கட்டும் அல்லது நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், இதெல்லாம் இது இதை பொறுத்து தான் நமக்கு வந்து அமையுது அப்படின்னு அர்த்தம். அப்போ இதில் ஒவ்வொரு கிரகத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கேரக்டர் அப்படின்னு இருக்குது. இப்போ எப்படி சூரியன் அப்படிங்கிறது ராஜா அப்படின்னு நம்ம சொல்கிறோமோ, செவ்வாய் அப்படிங்கிறவர் வந்து படை தளபதி அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லுவோம். அப்போ செவ்வாய்க்குண்டான குணங்கள் என்ன சார் அப்படின்னா, செவ்வாய்க்குண்டான குணங்கள் அப்படிங்கிறது வீரம் அப்படின்னு அர்த்தம். முதல் குணமே பார்த்தீங்கன்னா வீரம் அப்படின்னு அர்த்தம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் அஞ்சாமை அல்லது அடிபணியாமை அப்படின்னு அர்த்தம். அதுக்கடுத்து போர் குணம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதாவது போருக்கு வந்து தயங்காத ஒரு கிரகம் யாரு அப்படின்னா செவ்வாய் தான். அடிதடிக்கு தயங்காத ஒரு கிரகம் யாருன்னா செவ்வாய் தான். வீரன், நல்ல வீரனா இருக்காருப்பா அப்படின்னா அது அவர் வந்து செவ்வாயினுடைய ஆதிக்கம் வந்து நிறைஞ்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் அடிபணிய மாட்டார், யார் பேச்சையும் கேட்க மாட்டார் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து உடல் வலிமை மிக்க ஒரு நபராக இருப்பார் ஜாதகர். செவ்வாயினுடைய ஆதிக்கம் நிறைஞ்சிருக்கு அப்படின்னா உடல் வலிமை வந்து ரொம்ப இருக்கும். செவ்வாய் பார்த்தீங்கன்னா உடல்ல இருக்கக்கூடிய யாருன்னா தசைகளுக்கு காரகன் அப்படின்னா, அப்போ தசையினுடைய வலிமை அப்படிங்கிறது ரொம்ப வந்து சிறப்பாக இருக்கும். இந்த ஹார்ட்னஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதுதான் தசையினுடைய அந்த ஹார்ட்னஸ், அந்த கணம் அப்படிங்கிறது ரொம்ப நிறையா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் வந்து கணத்துக்கு காரகர், மாஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. ஆங்கிலத்தில் செவ்வாய்க்கு பேர் பார்த்தீங்கன்னா மார்ஸ். மார்ஸ்னா அந்த செவ்வாய் கிரகத்தினுடைய ஒரு பேர். செவ்வாய்க்கு வந்து மாஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம், அதாவது கணம், அதுதான் வந்து செவ்வாய். ஏன்னா வலிமை மிக்கவர், வலிமை மிக்கவர் அப்படின்னா ரொம்ப வந்து உறுதியான உடல், அந்த இந்த தேக பலம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், உடல் வலிமை, அந்த மசில்ஸ், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும். இதெல்லாம் வந்து செவ்வாயினுடைய அடிப்படை குணங்கள் அப்படின்னு. அதுக்கடுத்து வீர விளையாட்டுக்கள், சல்லிக்கட்டு, இது மாதிரியான வீர விளையாட்டுகளுக்கு யாரு காரகர்னா செவ்வாய் தான். அதுக்கடுத்து உடல்ல பார்த்தீங்கன்னா அந்த ஆக்டிவேஷன், உடலினுடைய சு அதீத செயல்பாடு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதாவது உடல்ல இருக்கக்கூடியதான டக்கு டக்கு டக்குன்னு செயல்படுறது, இது பூராமே செவ்வாயினுடைய ஒரு குணாதிசயம் தான். அப்போ காலபுருஷ தத்துவத்துக்கு முதல் வீடு மேஷ வீடு. அப்போ அந்த முதல் வீடு அப்படிங்கிறது என்ன விஷயத்தை குறிக்குது? அதாவது ஒரு தனிநபரினுடைய ஜாதகத்துல ஒரு முதல் வீடு அப்படிங்கிறது என்ன விஷயத்தை குறிக்குதுன்னா, ஜாதகரினுடைய சிந்திக்கும் திறனை வந்து குறிக்குது, ஜாதகரினுடைய ஒரு உடல் அமைப்பை குறிக்குது, ஜாதகரினுடைய ஒரு எண்ணங்களை வந்து குறிக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மூணாம் வீடு அப்படிங்கிறது ஜாதகரினுடைய மனோநிலையை வந்து குறிக்குது. அப்போ இந்த முதல் முதல் வீட்டுக்கும் இந்த மூன்றாம் வீட்டுக்கும் இந்த ரெண்டு பாவங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்குவோம். இந்த வீடு அப்படிங்கிறத பாவங்களாக நம்ம வந்து கன்சிடர் பண்ணோம் அப்படின்னா இந்த முதல் பாவத்துக்கும் மூணாம் பாவத்துக்கும் இந்த செவ்வாய் வந்து அதிபதியாக வர்றாரு அப்படின்னாலே, அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் நின்ற நட்சத்திரம் வந்து சூரியனா இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு செவ்வாய் வந்து மேஷத்துல இருந்து கார்த்திகை நட்சத்திரத்துல சாரத்துல இருக்காருன்னா அங்க செவ்வாய் சூரியனோட சாரத்துல இருக்காரு அப்படின்னு அர்த்தம். அது வந்து பாவ ரீதியாக, அதாவது சப்ளாட் ரீதியாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா செவ்வாய் ஒன்னாம் பாவத்துக்கும் மூணாம் பாவத்துக்கும் உபநட்சத்திர அதிபதியாக வந்து அது சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியதான கார்த்திகை நட்சத்திரத்துல இருந்து ஆறு மற்றும் பத்தாம் பாவத்தினுடைய, அதாவது ஆறு மற்றும் பத்தாம் வீட்டினுடைய ஒரு ஆக்டிவேஷன்ல இருந்துச்சு அப்படின்னா அவர் எப்படிப்பட்ட ஆளா இருப்பாரு அப்படின்னா, நம்ம இளைய தளபதி விஜய் சார் சொன்ன மாதிரி ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அப்பேற்பட்ட ஆளா இருப்பார் அவர். அதுதான் செவ்வாயினுடைய முக்கியமான குணம். அது மட்டும் இல்லாமல் அது யாரோட சாரத்துல இருக்கு, செவ்வாய் யாரோட சாரத்துல இருக்காரு, சூரியனோட சாரத்துல இருக்காரு. சூரியன் தான் சர்வ வல்லமை படைத்த ராஜா அப்படின்னு அர்த்தம். அப்போ ஒரு ராஜாவினுடைய சாரத்துல ஒரு தளபதியான ஒரு வீரமான ஒரு கிரகம் இருக்காருன்னா இது வந்து மேலும் மெருகூற்றதான ஒரு அமைப்பு. யாரு பேச்சையும் அவர் வந்து கேட்க மாட்டார். அது மட்டும் இல்லாமல் ஒரு வாட்டி அவர் முடிவு பண்ணிட்டாருன்னா வாய்ப்பே இல்லை, எதுக்கு பின் பின்வாங்கவே மாட்டார். முன் வச்ச கால பின்வாங்க மாட்டார். ஒரு வாட்டி முடிவு பண்ணதை மறு இன்னொரு வாட்டி அவர் வந்து ஒத்துக்கிறவே மாட்டார் அப்படின்னு அர்த்தம். அது மாதிரி ரொம்ப வந்து ஒரு இதுவாக இருப்பார் அவர். இதுதான் செவ்வாயினுடைய குணாதிசயங்கள். இது லக்னத்தினுடைய செயல்பாட்டை வந்து குறிக்குது. அதுக்கடுத்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த செவ்வாய் அப்படிங்கிறது இந்த மூணாம் வீடு அப்படிங்கிறது நம்ம தோல் வலிமையை வந்து குறிக்குது. ஆனால் அந்த மூணாம் பாவம் அப்படிங்கிறது தான் ஒருவருடைய மனோதைரியம், அது மட்டும் இல்லாமல் இந்த தோல் வலிமையை வந்து குறிக்குது. அங்கே வந்து செவ்வாய், சூரியன் இந்த மாதிரியான கிரகங்கள் மற்றும் ஆறாம் பாவத்தினுடைய ஒரு ஆக்டிவேஷன் இருந்துச்சு அப்படின்னாலே ஜாதகர் பார்த்தீங்கன்னா நல்ல தோல் வலிமை மிக்க ஒரு நபராக இருப்பார். இல்லை ஆர்ம்ஸ் அப்படிங்கிறது பயங்கரமாக இருக்கும் அவருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஜிம், இந்த உடற்பயிற்சி கூடத்துக்கு போய் ஜிம் பண்ணுறது, தன்னுடைய உடலை பார்த்தீங்கன்னா கட்டுக்கோப்பாக வச்சிருக்கிறது, இது மாதிரியான விஷயத்துக்கு ரொம்ப வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டுவார், போகவும் செய்வார் அப்படின்னு அர்த்தம். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து முக்கியமாக இந்த செவ்வாய் அப்படிங்கிறது இள வயதில், இந்த ஸ்கூல் படிக்கக்கூடிய வயசுலையோ அல்லது காலேஜ் படிக்கக்கூடிய வயசுலையோ ஆக்டிவேட் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் ஒருவருடைய ஜாதகத்தில் அந்த அஞ்சாம் வீடு அப்படிங்கிறது விளையாட்டுத்துறையை வந்து குறிக்குது. அப்போ செவ்வாய் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் வீட்டுக்கு சப்ளாடாக வந்து இந்த தான் படிக்கக்கூடிய ஸ்கூல் அல்லது காலேஜ் இந்த பருவத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாயினுடைய திசை ஒருவருக்கு வந்துச்சு அப்படின்னா ஜாதகர் விளையாட்டுத்துறையில் நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டாக இருப்பார், ஆர்வம் காட்டுவார் அப்படின்னு அர்த்தம்.
அப்போ நீங்கள் நிறையா பேர்த்த பார்க்கலாம், எவ்வளோ அடிபட்டாலும் மறுபடியும் அந்த விளையாட்டுக்கு வந்து மறுபடியும் மறுபடியும் போய் விளையாட வந்து போவாங்க. அது ஸ்கூல் டேஸாக இருக்கட்டும் அல்லது காலேஜ் டேஸாக இருக்கட்டும். உடலில் பார்த்தீங்கன்னா நிறைய காயத்தழும்புகள்லாம் இருக்கும். நான் விளையாட போகிறேன் அப்படின்னு சொன்னாலே, ஒரு வாட்டி வெளியே போகிறேன்னாலே மறுபடியும் வீட்டுக்கு வரும்போது கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு காயமோ சிராய்ப்போ ஏதாவது ஒரு அடிப்பட்ட தழும்புகள் கண்டிப்பாக வந்து இருக்கும். ஆனாலும் அதெல்லாம் பொருட்படுத்தாமல் மறுபடியும் விளையாட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. இதெல்லாம் எந்த எந்த கிரகத்தினுடைய காரகம் சார் அப்படின்னா செவ்வாயினுடைய காரகம் தான். அப்போ அவருக்கு செவ்வாயினுடைய குணாதிசயங்கள் வந்து ரொம்ப ஆக்டிவேஷனில் இருக்குது, அல்லது அந்த குணாதிசயம் அப்படிங்கிறது அவருடைய ஜாதகத்தில் வந்து நிறைஞ்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். அதுக்கடுத்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒருவர் வந்து நல்ல உடற்பயிற்சி செய்யணும், நல்லா ஜிம் போகணும், அல்லது ஜிம் இப்போ சில பேர்லாம் ஒரு லெவல் வரைக்கும் ஜிம் போவாங்க. அதுக்கு அடுத்த லெவல் பார்த்தீங்கன்னா சார் நான் ஸ்டேஜ் ஏறணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸ்டேஜ் ஏறணும் அப்படின்னா அது இந்த உடற்பயிற்சி செய்கிறவங்களுக்கு வந்து தெரியும், இன்னும் கடுமையாக உழைக்கணும். அப்போ அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக செவ்வாயினுடைய துணை அப்படிங்கிறது கண்டிப்பாக வேணும். ஏன்னா மற்ற கிரகங்கள் இப்போ உதாரணத்துக்கு சுக்கிரனா இருக்கட்டும் அல்லது புதனா இருக்கட்டும், இது பூராமே பார்த்தீங்கன்னா சுகவாசியான கிரகங்கள். குரு இது பூராமே பார்த்தீங்கன்னா ஓரளவு சுகவாசியான ஒரு கிரகங்கள். அப்போ இவர் இந்த உடற்பயிற்சி இந்த ஸ்டேஜ் ஏறக்கூடிய அந்த ஒரு காலகட்டத்தில் மற்ற கிரகங்களினுடைய ஒரு ஆக்டிவேஷன் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவரால் அது வந்து முடியாது அப்படின்னு அர்த்தம். அப்போ செவ்வாய் அப்படிங்கிறது தான் எவ்வளோ விஷயத்துக்கு வந்து காரகமாக இருக்காரு. சரி, எவ்வளோ சொல்லிட்டீங்க. இப்போ செவ்வாய் வந்து எப் எந் எதன் ரீதியாக நமக்கு வந்து பணத்தை கொடுப்பாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் தான் பார்த்தீங்கன்னா நிலத்துக்கு காரகர், பூமிக்கு காரகர் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்கிறோம். அப்போ ஜாதகர் ஒருவருடைய ஜாதகத்தில் நாலாம் பாவம், நாலாம் பாவத்துக்கு செவ்வாய் சப்ளாடா வந்து ரெண்டு நாலு ஆறு பத்து இந்த வீடுகளினுடைய ஒரு ஆக்டிவேஷனில் செவ்வாய் இருந்தார் அப்படின்னா ஜாதகர் ரியல் எஸ்டேட் தொழிலில் கொடிகட்டி பறக்கலாம், சூப்பராக அவர் வந்து பணம் பார்க்கலாம் அப்படின்னு அர்த்தம் அந்த விஷயத்தில். ஏன்னா நாலாம் பாவம் அப்படிங்கிறது தான் இந்த ரியல் எஸ்டேட் சம்மந்தமான தொழிலை வந்து குறிக்குது அப்படிங்கிறனால. அதுக்கடுத்து பத்தாம் வீடு அப்படிங்கிறது தான் தொழில் ஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த பத்தாம் வீடு அப்படிங்கிறது தொழில் ஸ்தானமாக இருந்தாலும் அது முதலாளி முதலாளித்துவம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லுவோம். ஆக்சுவலாக இந்த பத்தாம் வீட்டை முதலாளித்துவம் அப்படிங்கிற மாதிரி. முதலாளித்துவம்னா ஒன்றும் இல்லைங்க, பெரிய உற்பத்தி, பெரிய இண்டஸ்ட்ரி, தனக்கீழ ஒரு நாலு பேர்த்த வச்சு வேலை வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ செவ்வாய் இந்த பத்தாம் வீட்டுக்கு அதிபதியாக வந்து, அதாவது உபநட்சத்திர அதிபதியாக வந்து செவ்வாயினுடைய திசையோ அல்லது செவ்வாயினுடைய புத்தியோ நடக்கக்கூடிய காலகட்டத்தில் ஜாதகர் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா பெரிய ஒரு ஒரு உற்பத்தி சார்ந்த ஒரு தொழில் வந்து ஜாத ஜாதகர் வந்து தாராளமாக ஆரம்பிக்கலாம். எது எது சார்ந்த உற்பத்தி தொழில் ஆரம்பிக்கலாம் சார்? காஸ்மெட்டிக் ஆரம்பிக்கலாமா? கூடாது. ஏன்? காஸ்மெட்டிக்கும் செவ்வாய்க்கும் சம்பந்தமே இல்லை. முகத்தில் தழும்பு வாங்குறது தான் செவ்வாய், முகத்தில் கோடு போடுறது இல்லைன்னா கோடு வாங்குறது தான் செவ்வாய், முகத்தில் பவுடர் அடிக்கிறது சுக்கிரன். அப்போ நீங்கள் காஸ்மெட்டிக் தொழில் ஆரம்பிக்கணும்னா அங்கே சுக்கிரன் வந்து ஆக்டிவேட்டாக இருக்கணும். இங்கே நமக்கு ஆக்டிவேட் ஆகுறது செவ்வாய். அப்போ செவ்வாய் சார்ந்த விஷயம் எது சார்? கிரைண்டர், மெஷினரியம், சிவில், கட்டுமான பொருட்கள், இது பூராமே செவ்வாயினுடைய ஒரு காரகம்தான்.
அப்போ இந்த மாதிரியான பொருட்களுக்கு உண்டான ஒரு இது, அதாவது விவசாயம், இந்த மாதிரியான இந்த துறை சம்பந்தமான ஒரு உற்பத்தி சம்பந்தமான ஒரு தொழிலோ அல்லது வாங்கி விற்கிறதுக்கு உண்டான ஒரு சூழலோ ஜாதகர் இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக செய்யலாம். ஏன்னா அது பூராமே செவ்வாயினுடைய ஒரு காரகத்துவம். அதாவது நமக்கு வந்து எந்த கிரகம் நல்லா இருக்கு, எந்த கிரகத்தினுடைய திசை வந்து நல்லா இருக்கு, அதை தான் நம்ம வந்து முக்கியமாக பார்க்கணும். சார் பத்தாம் இடம் வலுத்திருக்கு சார், செவ்வாய் பத்தாம் இடத்துக்கு செவ்வாய் சப்ளாடா வர்றாரு, நீங்கள் தாராளமாக வந்து ஒரு தோல் சம்பந்தமான உற்பத்தி, செருப்பு சம்பந்தமான உற்பத்தி பண்ணுங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து அது சிறப்பாக இருக்குது, அது ஜாதகருக்கு. ஏன் அப்படின்னா செருப்பு சம்பந்தமான விஷயம்லாம் சனியினுடைய காரகத்துவங்க, சனி ஆக்டிவேட்டே ஆகலையே, அப்போ எப்படி ஜாதகரை வந்து ஜெயிப்பார் தொழிலில்? அப்போ கிரக காரகத்துவம் முக்கியம், பாவ காரகத்துவம் முக்கியம் அப்படிங்கிறதான் முக்கியம். நமக்கு உண்டான ஒரு புரிதல் அப்படிங்கிறது நமக்கு கண்டிப்பாக வேணும். அப்போ ஒருவருக்கு ஒரு தொழில் சஜஸ்ட் பண்ணணும் செய்யணும் அப்படின்னா அந்த கிரகத்தினுடைய தன்மையை வந்து நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு அர்த்தம். சரி, எவ்வளோ சொல்லியாச்சு. அப்போ செவ்வாய்க்குண்டான பரிகார, அதாவது வழிபாடு தெய்வங்கள் என்ன அப்படின்னு நம்ம கேட்டோம் அப்படின்னா, சார் பொதுவாகவே செவ்வாய் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா ஒரு போர்க்கடவுள் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லுவோம். அப்போ தேவர்களினுடைய ஒரு போர்க்கடவுள், அதாவது தேவர்களினுடைய சேனாபதி யாரு அப்படின்னா முருகப்பெருமான் தான் தேவர்களினுடைய சேனாபதி அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்றோம். அப்போ செவ்வாய் ஒருவருக்கு வலுத்திருக்கு அப்படின்னா கண்டிப்பாக முருகன் இருக்கக்கூடியதான ஒரு கோயிலுக்கு தா ஜாதகரை வந்து தாராளமாக சொல்லலாம் அப்படின்னு அர்த்தம். அதிலும் குறிப்பாக செவ்வாய் தான் கரடு முரடான பாதைகளுக்கு வந்து சொந்தக்காரர் அப்படிங்கிறனால எந்த கோயிலில் முருகர் வந்து மலைக்கு மேலே இருக்காரோ ஜா தா ஜாதகர் தாராளமாக அந்த கோயிலுக்கு போகலாம். உதாரணத்துக்கு பழனி தாராளமாக போகலாம், திருப்பரங்குன்றம் தாராளமாக போகலாம். இது பூராமே பார்த்தீங்கன்னா மலைக்கு மேலே இருக்கக்கூடியதான ஒரு கோவில். ஆனால் திருச்செந்தூர் முருகனை வந்து போகலாமா அப்படின்னு கேட்டால் அங்கே அது வந்து குருஸ்தலம் அப்படிம்பாங்க. குரு சந்திரன் செவ்வா இந்த கிரகங்களினுடைய ஒரு ஆக்டிவேஷன் முக்கியமாக இருந்துச்சு அப்படின்னா ஜாதகர் தாராளமாக திருச்செந்தூர் வந்து போயிட்டு வரலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் இந்த கிரகம் முருகனை மட்டும் இல்லை சக்கரத்தாழ்வாரையும் குறிக்கும். ஏன்னா உலகத்தில் இருக்கக்கூடியதான ஆயுதங்கள் எல்லாத்துக்கும் அதிபதி யாருன்னா சக்கரத்தாழ்வார் தான். பெருமாள் வலக்கையில் இருக்கக்கூடியதான சக்கரம் தான் சக்கரத்தாழ்வார் அப்படின்னு சொல்கிறோம். அப்புறம் சக்கரத்தாழ்வாருக்கு பிரதானமான ஸ்தலம் எது அப்படின்னா முக்கியமாக மதுரையில் இருக்கக்கூடியதான திருமோகூர் அப்படின்னு வந்து பெரியோர்கள் சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தபடியாக ஸ்ரீரங்க ஸ்தலத்தையும் நம்ம வந்து சொல்லலாம். அதுக்கு அடுத்தபடியாக திருமாலிருஞ்சோலைமலை அப்படின்னு சொல்லக்கூடியதான கள்ளழகர், எம்பெருமான் கள்ளழகர் வீற்றிருக்கக்கூடிய திருமாலிருஞ்சோலைமலையில் இருக்கக்கூடியதான சக்கரத்தாழ்வாரை ஜாதகர் தாராளமாக வழிபடலாம். சார் இங்கெல்லாம் என்னால் போக முடியாது சார், நான் கோயம்புத்தூரில் இருக்கேன், நான் ஈரோட்டில் இருக்கேன் அப்படின்னா உங்கள் ஊரில் இருக்கக்கூடியதான ஒரு பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு சக்கரத்தாழ்வாரை வழிபடுங்க. ஏழு சுத்து பிரதட்சணமாக சுற்றி வாங்க. சக்கரத்தாழ்வாருக்கு உண்டான பிரசாதங்கள், அதாவது நைவேத்தியங்கள் அப்படிங்கிறது தாராளமாக சமர்ப்பிங்க. முக்கியமாக சிகப்பு கலர் சம்பந்தமான பூக்கள், உதாரணத்துக்கு செ சிகப்புக்கு சம்பந்தமான தாமரைகள், சிகப்பு தாமரையாக இருக்கட்டும் அல்லது சிகப்பு நிற ரோஜாவாக இருக்கட்டும், தாராளமாக சக்கரத்தாழ்வாருக்கு வந்து சமர்ப்பிங்க. ரொம்ப உகந்த ஒரு விசேஷமான ஒரு பலனாக உங்களுக்கு வந்து கிட்டும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஜாதகரால் முடியும் அப்படின்னா சுதர்சன ஹோமம் அப்படிங்கிறது ஜாதகர் வந்து தாராளமாக பண்ணலாம். அது வீட்லையும் பண்ணலாம், கோயில்லையும் பண்ணலாம். அப்போ அந்த சுதர்சன ஹோமத்தில் இந்த எந்திரம், சின்னதாக ஒரு எந்திரம் வச்சு கொடுப்பாங்க. அந்த எந்திரத்தை வந்து நீங்கள் வந்து ஹோமத்தில் வச்சு அதை ஒரு தாயத்தா கழுத்தில் வந்து நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த தைரியம் அப்படிங்கிறது மேலும் கூடும். சக்கரத்தாழ்வாரினுடைய அருள் அப்படிங்கிறது தாராளமாக இன்னும் கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த ஒரு பதிவில் செவ்வாயினுடைய சில விஷயத்தை தான் நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஏன்னா அப்படின்னா ஒரு கிரகம் அப்படிங்கிறது ஒரு பெரிய கடல் மாதிரி, ஒரு பாவம் அப்படிங்கிறது ஒரு பெரிய கடல் மாதிரி. அது இந்த சின்ன பதிவுலலாம் நம்மளால் வந்து சொல்ல முடியாது. ஏதோ தெரிஞ்ச சில விஷயத்த உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். இன்னமும் நிறையா விஷயம் இருக்குது. ஏன்னா அது யூடியூப் வீடியோ அப்படிங்கிறனால எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து சொன்னோம் அப்படின்னா அது ஒரு சுவாரஸ்யமாக இருக்காது அப்படின்னு சொல்லி இதோட நான் நிப்பாட்டிக்கிறேன். அதே போல் நீங்கள் என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் அல்லது என்கிட்ட வந்து ஜோதிடம், இந்த உயர்கணித சார ஜோதிட முறையை படிக்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய Whatsapp நம்பர் இருக்குது, தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து பேசலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே ராமானுஜாய.